சத்தியமாக இவ்வளோ பெரிய பிரச்சனையில் மாட்டி விடுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ இது ரிலீஸ் ஆகி எவ்வளோ பெரிய பிரளயத்தை உண்டு பண்ணாலும் நான் பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சத்தியத்தையும் வாங்கிக்கிட்டேன்.
அட, இவங்க ஸ்டோரிக்கு இல்லையாப்பா ஒரு எண்டு அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கு இந்த மணி, தனா, கனி இவங்களோட பிரச்சனை அப்படின்னே சொல்லலாம். ஸோ மணி கனி கல்யாணம் பண்ணாங்க, காதலிச்சாங்க, அப்புறமா ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. பிரிஞ்சதுலேருந்து கனி வேணா ஃபீல் பண்ணியிருக்கலாம், ஆனால் மணி ஃபீல் பண்ணல. அவர் தான் வந்து விக்டிம் கார்டு யூஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். என்னை வந்து ஏமாத்திட்டாங்க, மூணாவது நபர் கூட தப்பா இருந்துட்டாங்க, வீடியோ எடுத்துட்டாங்க, மெசேஜ் பண்ணிட்டாங்க அப்படின்னு பல விஷயங்கள் வந்து கனி, சக்தி இவங்களை பத்தி வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டே தான் இருக்காரு இந்த மணி அப்படின்ற நபர். அண்ட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கனி, சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அக்கா தங்கை யாரை பற்றியுமே குறை சொல்லாமல் அவங்களோட லைஃப் அவங்க லீட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த மணி அப்படின்ற நபர் வந்து இப்போ தானா அப்படின்றவங்கள திருமணம் பண்ணிக்கிட்டாரு. ஆரம்ப காலத்தில் இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சியாக பழகியிருப்பாங்க போல். அதை வந்து கனி அவங்களோட ஃபேன் பேஜ் வந்து பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சின்னு சொன்னீங்க, இப்போ வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, ஆக்சுவலாக நீங்கள் தான் ஏமாத்திருக்கீங்க, முதல்ல கனி, அடுத்து தானா, மூணாவது கல்யாணம் யாரு அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மணி என்ன தெரியுமா சொல்றாரு, சில எச்ச பேஜ் எச்ச வேலை பார்த்துட்டு இருக்கு, நாங்க நேரம் வரும்போது எல்லாத்தையுமே சொல்லுவோம் அப்படின்னு. இப்ப கூட மறுபடியும் கனியை பத்தியும் அவங்களோட கேரக்டரை பத்தியும் அவங்க ரொம்ப தவறான நபர் அப்படின்ற மாதிரியுமே தான் சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா கனி தரப்புல இருந்து எதுவுமே சொல்லப்படலை, அவங்க பாட்டுக்கும் அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இதுல என்னதான் நடக்குது அப்படின்ற மாதிரி தான் பல ரசிகர்களுமே வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு பக்கம் ஆதரவாளர்கள் கனிக்கும், இன்னொரு பக்கம் ஆதரவாளர்கள் இந்த மணிக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்துல மணின்றவர் கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிட்டாரு. இந்த கனின்ற பொண்ணு மட்டும் எல்லா ஏச்சு பேச்சையும் வாங்கிட்டு இன்னும் அவங்க லைஃப்பை லீட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள விட தாண்டி அவங்க தங்கச்சி சக்தி ஒரு குழந்தையோட இன்னும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அந்த சக்தியோட கணவரான ராஜுவோ குழந்தையும் கண்டுக்கிற மாதிரி தெரியல, சக்தியும் கண்டுக்கிற மாதிரி தெரியல, சம்பாதிச்சு கொடுக்குற மாதிரியும் தெரியல, குடி குடினே இருந்துட்டு இருக்காரு. இதெல்லாம் பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றது கீழே மறக்காம கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.